மார்க்கு சுவிசேஷம் 8வது அதிகாரம். எல்லாரும் பைபிள் எடுக்கணும், எல்லாரும் வாசிக்கணும். அப்படியே ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒரு சில தாட்ஸ் பார்த்துட்டு முடிச்சிடலாம். அந்த நாட்களிலே திரளான ஜனங்கள் கூடி வந்திருக்கையில் அவர்கள் சாப்பிடுகிறதற்கு ஒன்றுமில்லாத போது இயேசு தம்முடைய சீஷரை அழைத்து, ஜனங்களுக்காக பரிதபிக்கிறேன், இவர்கள் இப்பொழுது என்னிடத்தில் தங்கியிருந்து 3 நாளாய் சாப்பிட ஒன்றுமில்லாதிருக்கிறார்கள். இவர்களில் சிலர் தூரத்திலிருந்து வந்தவர்களாகியால் நான் இவர்களை பட்டினியாய் வீட்டிற்கு அனுப்பிவிட்டால் வழியில் சோர்ந்து போவார்களே என்றார். பாப்போம், எல்லாம் வாசிக்க பாப்போம். அந்த நாட்களிலே, எந்த நாட்களிலே? இன்றைக்கு இருக்கிற விஞ்ஞான வளர்ச்சி இல்லாத அந்த நாட்களிலே. எந்த நாட்களிலே? இன்றைக்கு இருக்கிற ஆவிக்குரிய மறுமலர்ச்சி இல்லாத அந்த நாட்களிலே. என்ன சொல்லணும்னா, உங்களுக்கும் எனக்கும் இருக்கிற வாய்ப்புகள் மிக குறைவாய் இருந்த அந்த நாட்களிலே. தெரியுமா மத்தேயு எப்பொழுது எழுதப்பட்டது? மத்தேயுவுக்கும் மல்கியா புஸ்தகத்துக்கும் இடையில சில நூறு ஆண்டுகள் இருண்ட காலம் என்று அறியப்பட்டது சபை வரலாறுல. அப்படின்னா என்ன அர்த்தம் கேட்டீங்கன்னா, 1 சாமுவேல் 3வது அதிகாரத்துல ஒன்று வரும், ஒரு வசனம் வரும். என்ன வசனம் வரும்? அந்நாட்களிலே சாமுவேல் என்னும் பிள்ளையாண்டான் கர்த்தருடைய கூடாரத்தில், தேவனுடைய கூடாரத்தில் பணிவிடை செய்து கொண்டிருந்தானா, அப்பொழுது தேவனுடைய வார்த்தை அபூர்வமாய் இருந்தது. அந்த மல்கியாவுக்கும் இந்த மார்க்குக்கும் இந்த புதிய ஏற்பாட்டுக்கும் இடைப்பட்ட காலம் இருண்ட காலம். அன்னாள் சாமுவேல் காலத்துல, அன்னாள் மகன் சாமுவேல் காலத்தில் எப்படி கர்த்தருடைய வார்த்தை அபூர்வமா இருந்துச்சு. அப்ப அபூர்வமா தான் இருந்துச்சு. ஆனா இந்த மல்கியாவுக்கும் எப்ப யோவான் ஸ்நானகன் பிறக்கிறாரோ, இயேசு பிறக்கிறாரோ, அதுக்கப்புறம் தான் ஒரு புது யுகம் பிறக்கிறது. மரியாள் வீட்டுக்கு தேவதூதன் வர்றார். அதுக்கு முன்னால் எங்க போறாரு? எலிசபெத் வீட்டுக்கு, காபிரியேலை பார்க்கறதுக்கு தேவாலயத்துக்கு தேவதூதன் காபிரியேல் வர்றார். இதுதான் ஒரு சூப்பர் நேச்சுரல் கனெக்ஷன் திரும்ப ரீஸ்டார்ட் ஆகுது. புதிய ஏற்பாடு. அப்ப இது புதிய ஏற்பாடு, இதுக்கு இடையில என்னன்னு கேட்டீங்கன்னா, வானத்துக்கும் பூமிக்கும் கனெக்ஷனே இல்லை. கடவுளுக்கும் மனிதனுக்கும் இடையே கம்யூனிகேஷனே இல்லை, நோ கம்யூனிகேஷன்.
அந்த நாட்கள்ல தொடக்கத்துல தான் இயேசுவோட ஊழியம். ஆனா இயேசு மார்க் 1ல வாசிக்கிறோம், அவர் கரையிலிருந்து, அவர் ஜலத்திலிருந்து ஏறி கரை ஏறின பொழுது வானங்கள் திறக்கப்பட்டது. ஆமென். கிறிஸ்தவ வாழ்க்கையினுடைய மேன்மை என்ன தெரியுமா? நீங்க வாசல் திறக்கணும்னு ஜெபம் பண்ண வேண்டியது இல்லை. ஏன்னா நீங்க எதிர்பார்க்கிற வாசலை அல்ல, அவர் ஏற்கனவே உங்களுக்கு முன்பாக திறந்த வாசலை, வானத்தையே திறந்த வாசலாய் வைத்திருக்கிறார். அதுதான் கிறிஸ்தவத்தினுடைய மேன்மை. எப்போது தொடங்குது? அப்ப இயேசு வந்த பொழுது, அதுக்கு முன்னால ஏஞ்சல்ஸ் வந்துட்டாங்க போனாங்க. இது எப்படின்னு கேட்டா, நோவா வந்து பேழையிலிருந்து புறாவை விட்டுட்டு திரும்பி வந்த மாதிரி. ஆனா இயேசு கரையில ஏறின பொழுது வானங்கள், அதுக்கப்புறம் ஏற்கனவே யாக்கோபு காலத்துல பரவாயில்லம்மா, யாக்கோபு மண்டை, ஏற்கனவே யாக்கோபு காலத்துல திறந்த வானம் திரும்பவும் இப்பொழுது இயேசுவின் காலத்தில் திறக்கிறது. When Jesus came, அதுவும் 30 வருஷம் கழிச்சு அவர் தன்னுடைய மேசியா அந்த அழைப்புல இயங்க ஆரம்பித்த பொழுது, தேவகுமாரன், அது வரைக்கும் மனுஷகுமாரனாவே உலாவி வந்தவருக்குள்ள இருந்த தேவகுமார தன்மை வெளிப்பட துவங்கின பொழுது வானம் திறக்கப்பட்டது. ஆமென். இதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. இப்ப பாத்தீங்கன்னா இப்போ வந்து limited. It was open for Jesus, it was not for open for all other people. அந்த நாட்களிலே என்னன்னா, அந்த நாள் இயேசுவுக்கு மட்டும் வானம் திறக்கப்பட்டிருந்தது. சுற்றி இருந்த மக்களுக்காக அவர் திறக்கும்படி வந்தார். இன்னைக்கு நீங்கள் நானும் வாழ்ற நாள் என்ன நாள் தெரியுமா? வெளிப்படுத்தல் ரெண்டாவது அதிகாரமா, இதோ உனக்கு முன்பாக. இதுதான் மேட்ரு. இதோ உனக்கு முன்பாக. யோவான் 1:49 இயேசு சொன்னார், இன்று முதல் தேவதூதர்கள் தேவதூதர்கள் ஏறுகிறதையும் மனுஷகுமாரனிடமிருந்து ஏறுகிறதையும் இறங்குகிறதையும் நீ காண்பாய். இப்ப எங்க சொல்றாரு திறந்த வானத்தை? மனுஷகுமாரன். பக்கத்துல சொல்லுங்க, மனுஷகுமாரன் எங்க இருக்கிறாரோ அங்க வானம் திறந்திருந்தது. கரையிலே திறந்த வானம் கல்லறை வரை திறந்திருந்தது. கல்லறைக்கு போன பிறகு வானம் இப்பொழுது எல்லாருக்கும் திறந்திருக்கிறது. ஆமென். அப்படின்னா எல்லாரும் கதவை திறந்து வச்சுட்டு மேல ஏதாவது கேட் இருக்கான்னு பார்க்காதீங்க. அப்படின்னா ஒரு access with God is open, the connection with God is open, communication with God is open, approaching God became possible. Amen. Receiving from God have become reality of every human being once Jesus resurrected from the death. இயேசு மரித்தோரிலிருந்து உயிரோடு எழும்பின பிறகு எல்லா மக்களும் அவரை அடைய, அவரை அனுபவிக்க, அவருடைய சத்தம் கேட்க, அவர்களுடைய விண்ணப்பங்களுக்கு பதில் பெற, தேவனால் சாதனை பெற அவர்கள் இணைக்கப்பட்டு விட்டார்கள். இதுதான் அந்த நாள்ல திரள் கூட்ட ஜனங்கள்னா இந்த நாள்ல எல்லாம் இருள் கூட்ட ஜனங்களா இருக்குது. அந்த நாள்லயே திரள் கூட்டம் என்றால் இந்த நாளுக்கு எவ்வளவு பொருந்தும்? கவனிங்க, திரள் கூட்டம் என்பது இங்க கூட்டத்தை பார்க்காதீர்கள், தேவையை பாருங்கள். அந்த நாளிலேயே இயேசுவுக்கு அவ்வளவு தேவை அதிகம் இருந்தது என்றால் இன்றைக்கு நீங்களும் நானும் வாழுகிற இந்த நாளிலே எவ்வளவு தேவை நம்மை சூழ இருக்கிறது. நம்ம ஆவிக்குரிய தந்தை எசேக்கியா பாட்டு பாடினாரு. அவருக்கு முன்னால் ஆண்டவர் ஒரு வார்த்தை கொடுத்தாரு. என்ன பாட்டு? மறந்துடாதே நீன்னு ஒரு பாட்டு. அந்த பாட்டுல இருக்கும், தேவை என்னை சூழ நிற்கும் காட்சி கண்டேன். இந்த பாட்டு, இந்த வரிகள் நல்லா வரியது. எண்ணற்ற தேவை என்னை சூழ நிற்கும் காட்சி கண்டேன், என்ன செய்ய ஏன் நம்பி நீ. கவனிங்க, இன்னைக்கு எசேக்கியா அண்ணன் எங்க இருந்து வந்தாருன்னா, ஒண்ணும் இல்லாம இருந்தப்ப, ஒல்லியான ஆளா இருந்தப்ப, ஒத்த ஆளா இருந்தப்ப குடும்பத்துல ரட்சிக்கப்பட்டு எதிர்காலம் என்னன்னு தெரியாம இயேசு மட்டும் யாருன்னு தெரிஞ்ச காலத்துல அவருக்கு தன்னுடைய தேவை என்ன, தான் குடும்பத்துக்கு முன்னால இருக்கிற பெரிய தேவை என்ன, என்னுடைய எதிர்காலம் என்ன, அந்த தேவையெல்லாம் தெரியறதுக்கு முன்னால அவர் கண்ட காட்சி எண்ணற்ற தேவை. தேசத்துல இருக்கிற தேவை, மக்கள் இருக்கிற தேவை, நாடுகள் இருக்கிற தேவை. There is a high demand for Jesus even today still existing more than the days of Jesus Christ. What made Hezekiah a legend leader, ஒரு பெரிய தலைவனாய் அவரை ஆக்கியது எது? யாரையும் பெரிய தலைவனாய் ஆக்குவது எது? உங்களையே ஒரு நல்ல குடும்பஸ்தனா ஆக்குறது எது? நம்மளையே ஒரு நல்ல புருஷனா ஆக்குறது எது? நல்ல மனைவி ஆக்குறது எது? பிள்ளைகள் நல்ல பிள்ளைகளா ஆக்குறது எது? பெற்றோருக்கு you must know the need around you. நீதிமொழிகள் 28:19 தீர்க்க தரிசனம் இல்லாத இடத்தில் ஜனங்கள் இன்னொரு டிரான்ஸ்லேஷன் சொல்லுது, where there is no prophetic vision. What is the vision? I realize the need of my existence. When I am here, sorry, I touched it, I went somewhere. I am here for the need. Jesus knows it very well. Amen. இயேசுவுக்கு ரொம்ப தெளிவா தெரிஞ்சது, எசேக்கியா அண்ணாவுக்கு தெரிஞ்சது. யோசேப்பை பற்றி பிடிக்க வந்தால், பாவம் செய்ய வைக்க வந்தால், பாசத்தை காமிச்சு ஏமாத்த வந்தால், உதறி தள்ளிட்டு ஓடுனானே, ஏன் ஓடுனா?
உல்லாச வாழ்க்கை வாழுகிற சல்லாப எண்ணம் இருந்திருந்தால் சல்லுசா சரண்டர் ஆயிருப்பான். இன்னைக்கு அவன் எங்க இருப்பான்னே தெரியாது, ஆள் அட்ரஸ் இல்லாம போயிருந்திருப்பான். பக்கத்துல பா சொல்லுங்க, நீ எத்தனை முறை உன் தேவையை அறிந்து உன்னை செதுக்கிக் கொள்ளுகிறாயோ அவ்வளவுக்கு அதிகமாய் நீ நினைவு கூறப்படுவாய். ஏங்க, இயேசு அந்த காலத்துல அவ்வளோ பெரிய தேவை, திரள் கூட்டம் இருந்துச்சுங்க. ரெண்டு பேர் அவர் மத்தியில போனார், ஒரு ஆளை பார்க்க போனார், ரெண்டு ஆளை பார்க்க போனார். ஆனால் நீங்க பைபிள மத்தேயு, மார்க், லூக்கா வாசிங்க, எங்க பார்த்தாலும் திரள் கூட்டம், திரள் கூட்டம், திரள் கூட்டம்னா there was high demand. நான் சொல்லவா, இருக்கிற எந்த ஹீரோவை விட ஹை டிமாண்ட் ஹீரோ நம்ம ஹீரோ தான், அது இயேசுநாதர் தான். ஆகாய் நினைக்கிறேன், ஆகாய் ரெண்டாவது அதிகாரம் வாசிங்க பாப்போம். ஆகாய் 2, ஆகாய் 2:9, 7. சகல ஜாதிகளையும் அசைய பண்ணுவேன், சகல ஜாதிகளாலும் விரும்பப்பட்டவர் வருவார். பாத்தீங்களா, திரள் கூட்டம் ஏன் வந்துச்சு இயேசு பின்னாலனா, இந்த தீர்க்க தரிசனத்தின் நிறைவேறுதலாக தான் வந்துச்சு. அவர் சகல ஜாதிகளாலும் விரும்பப்பட்டவர், விரும்பப்படுகிறவர். Christ has the charisma and attraction. Mark, இதே மார்க் ரெண்டாவது அதிகாரத்தில் வாசித்தீங்கன்னா முதல் ரெண்டு வசனம் இருக்குது, இயேசு அந்த வீட்டில் இருக்கிறார் என்று கேள்விப்பட்டு மிகுந்த என்ன என்னது ஜனங்கள் என்ன இருக்குது? மார்க் 2:1
சில நாட்களுக்கு பின்பு உடனே வாசலுக்கு முன்னும் நிற்க இடம் போதாதபடி
2. உடனே அவர் அந்த வீட்டில் இருக்கிறார்னு கேள்விப்பட்ட உடனே வாசலுக்கு முன்னும் நிற்க இடம் போதாதபடிக்கு அநேகர் கூடி வந்தார்கள்.
அநேகர் கூடி வந்தார்கள்.
சொல்லுங்க பார்ப்போம், இயேசு இருக்கிறாருன்னு தெரிஞ்சிச்சுன்னா இடம் கொள்ளாமல் போற அளவுக்கு ஆட்கள் வருவார்கள், ஆஸ்திகள் வரும், ஆசீர்வாதங்கள் வரும். Christ is attractive force of every blessing that you go after. You need not to go after. You go after Christ, everything will come after you. Hello, Proverbs, நீதிமொழிகள், சாரி, மத்தேயு 6:33 சொல்கிறது, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது, அதான் அண்டர்லைன் பண்ண வேண்டியது, அவைகள், இவைகளா அவைகளா, இவைகள், இவைகள்ல நீங்க எவைகளை வேணாலும் எழுதி கொள்ளலாம். மோகன், பொன்னார்ல மட்டும் இல்லை, குளத்தூர்ல கூட வீடு வாங்கலாம், இவைகள்ல வந்துடும். பொன்னார்ல மேடவாக்கத்துல வீடு வாங்கினவங்க எல்லாம் குளத்தூர்ல வாங்கணும்னு ஜெபம் பண்றேன் நான். அல்லேலூயா. சொல்லுங்க பாப்போம். Christ is attraction. He is a magnet. When you have a magnet in your hand, all the iron will be attracted. I tell you, when you are filled with Christ, Christ is the attraction of all the blessing. But what you need to focus, you need not to focus on the blessing. நீங்க எனக்கு இந்த ஆசீர்வாதம் வேணும், அந்த ஆசீர்வாதம், ஆசீர்வாதம். நான் என்ன சொல்றேனே, 25 வருஷம் ஆயிடுச்சு, 27 வருஷம் ஆயிடுச்சு ஊழியத்துக்கு வந்து.
நான் ஒன்றும் பெருசா ஆசைப்பட்ட மாதிரி தெரியல. இன்னைக்கு நாம ஒரு சாரி, இன்னைக்கு நாம ரொம்ப பெருசா வளராம இருக்கிறதுக்கு காரணம் ஆசை வரல. பெருசா வளரணும்னு ஆசையே வரல நமக்கு ஆரம்பத்துல இருந்தே. ஆசை இருந்துச்சுன்னா இன்னுமே வாழ்ந்துக்கலாம் நல்லா. ஆனா ஆசை இல்லாமே ஆண்டவர்களை ஆசீர்வதிக்க முடியும்னா என்ன அர்த்தம்ன்றீங்க நீங்க? கிறிஸ்துவை அந்த மேக்னெட்டை எந்த அளவுக்கு மேக்னெட் பெருசா இருக்குதோ அந்த ஏங்க, இந்த சைஸ் மேக்னெட் இருந்துச்சுன்னா ஒரு குண்டு ஊசி வரும். மேக்னெட் இந்த சைஸ் இருந்துச்சுன்னா அந்த ஸ்பீக்கரே இங்க பக்கத்துல வந்துடும், ஸ்டாண்டே பக்கத்துல பக்கத்துல வந்துடும். It's not how much you grow, it is how much you allow Jesus to grow inside of you. He was attraction for the multitudes. தெரியுமா உங்களுக்கு? ஒரே சூம்பின கையுடையவங்க மட்டும் அங்க வரலங்க. பரிசேயர்கள் வந்திருந்தார்கள், ராஜாவின் மனுஷர்கள் வந்திருந்தார்கள், அரசாங்கத்துல உத்தியோகம் பண்றவங்க வந்திருந்தார்கள். இவர்கிட்ட மட்டும் இல்ல, யோவான் ஸ்நானங்கிட்டயே அவங்க வந்து கேட்பாங்க. வரி வசூலிக்கிறதுக்கு வந்தார்கள், இன்கம் டேக்ஸ் ஆபீசர்ஸ் வந்தாங்க. They are not coming to your color, they are not coming to your quality, your capacity, your caliber. My caliber is Christ caliber. எல்லாம் சொல்லுங்க பாப்போம், my caliber is Christ caliber. அன்னைக்கு இயேசு திரள் கூட்டத்தை இழுத்தாருன்னா இன்னைக்கு நாம திரள் கூட்டத்தை நம்ம விசுவாசிப்போம். அது மட்டும் இல்ல, when he comes there, when he comes, he இன்னொரு இடத்துல இருக்குது, மார்க்ல நினைக்கிறேன். அப்பொழுது அவர்கள் அவர்களுக்கு உபதேசிக்க தொடங்கினார். அப்போ ஜனங்கள் வியாதியஸ்தர்களை எடுத்து கொண்டு வந்தார்கள். அப்பொழுது வியாதிகளை சொஸ்தமாக்கத்தக்கதாக தேவனுடைய வல்லமை புறப்பட்டது, வெளிப்பட்டது. தெரியுதா உங்களுக்கு? என்ன சொல்லு பார்ப்போம்? Christ is in me. மலையில உட்கார்ந்தாருங்க, எல்லாரும் அவரிடத்தில் வந்தார்கள். சொல்லுங்க, ஆட்கள் வருகிறது போல ஆசீர்வாதங்கள் என்னை சூழ்ந்து கொள்ளும். அந்த உடன்படிக்கை பெட்டி எங்க வச்சாங்களோ ஓபேத் ஏதோம் வீடு தெரியும் உங்களுக்கு? அது விசுவாசியே இல்லையா? ஓபேத் ஏதோம் சாக்காயிடுச்சு இதை படிச்சுட்டு. அவன் விசுவாசியா இருக்கிறதுனால அவன் ஆசீர்வதிக்கப்பட்டான்றது இல்ல. அவன் அங்க வைக்கிறதுக்கு வைக்கப்பட்டிருக்கிறது ஓபே, அங்க வைக்கப்பட்டிருக்கிறது தேவனுடைய பெட்டி, தேவனுடைய பெட்டி. அது ஓபேத் ஏதோமா இருந்தாலும் சரி, நோபோத் ஏதோமா இருந்தாலும் சரி, அவனை மாற்றுகிறது. எல்லாம் சொல்ல பார்ப்போம், பெட்டி எனக்குள்ள இருக்கிற வரைக்கும் என் வாழ்க்கை கெட்டியா இருக்கும். ஆமென்.